விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் உள்ளிட்ட பல இடங்களில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் பழக்கடைகளில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். மாம்பழம் மற்றும் பிற பழங்களை கெமிக்கலை பயன்படுத்தி ஸ்பிரே மூலம் பழுக்க வைப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததை தொடர்ந்து சோதனை நடத்தப்பட்டது. இதில் திண்டிவனம் நேரு வீதியில் சுமார் மூன்றுக்கும் மேற்பட்ட கடைகளில் கெமிக்கல் ஸ்பிரே மூலம் பழங்கள் பழுக்க வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நாலரை டன் மாம்பழத்தை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவற்றை பினாயில் மூலம் அழித்தனர்.
இது நல்லா இந்த சொல்யூஷன் தான் ஃபுல்லா. இது இந்த இந்த டைரக்டா அப்படி ஊத்தி அடிச்சிடறாங்க சார். அதான் பிரச்சனை. அது ஸ்ப்ரே எடுங்க. ஊசி. இது கலக்கி வச்சிருக்காங்க.
விழுப்புரம் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் நெல் கொள்முதலுக்கான தொகையை வழங்காததை கண்டித்து விவசாயிகள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் விழுப்புரம் மாவட்ட வருவாய் அலுவலர் ஹரிதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிலையில் நல்லாவூர் நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கான தொகை ஒரு மாதமாக வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து விவசாயிகள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளிக்கப்பட்டதை தொடர்ந்து விவசாயிகள் தர்ணா போராட்டத்தை கைவிட்டு பின்னர் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சார், பயிர் காப்பீட்டு தொகை அதே மாதிரி நிறைய வில்லேஜ் விடுபட்டுருக்கு சார். பயிர் காப்பீட்டு தொகையே கிடைக்கல சார். விவசாயில நீங்கள் ரொம்ப ஆதரவு வராங்க சார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.